பிரபு அந்த காதல் கடைசியில் கல்யாணத்து வரைக்கும் போகுது, பெரிய பிரச்சனையாகி வீட்டுக்குள்ளே குழப்பம் வந்து பெரிய பிரபு குஷ்பு அந்த காதல் கல்யாணம் அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு அந்த காதல். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கிற சூழ்நிலை வந்த உடனே வீட்டுக்குள்ளே பெரிய குழப்பம் வந்து டென்ஷன் ஆகி நடிகர் திலகம் பெரிய அளவுக்கு டென்ஷன் ஆகிட்டார், கோவப்பட்டார். அவர் கூப்பிட்டு ஒரு வாட்டி அவர் பிரபுவை கூட மிரட்டிட்டார். மிரட்டி அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று சொன்னார். என்னன்னா, நீ தொடர்ந்து இது மாதிரி நீ அவனை விட்டு போகலைன்னாக்கா அந்த இண்டஸ்ட்ரியில் இங்கே இருக்கவே முடியாது, இங்கே எந்த வேலையும் செய்ய முடியாதுன்ற மாதிரி அவர் கோவப்பட்டு ஒரு எச்சரிக்கை மாதிரி விட்டார். thiraikoothu நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியாளர் பேசுகிறேன். இந்த வாரம் பிரபலமான ஆர்டிஸ்ட்டை பற்றி பேசலான்றதுக்காக தான் சொல்ல வரேன். பிரபலமான ஆர்டிஸ்ட்னால் பல இப்போ தான் நயன்தாரா அவங்க இவங்கன்றோம். அப்போ வந்து குஷ்பு தான் மிகப்பெரிய பிரபலமான ஒரு கதாநாயகி. அதாவது புடவையிலேருந்து இட்லியிலேருந்து சாப்பிட்ற பொருள்லேருந்து போட்டுக்கிற துணிமணி எல்லாத்துக்குமே அந்த பேர் வந்ததுன்னா அவ்வளோ பிரபலம் சினிமாவில் எல்லா மொழியிலுமே, இந்திய மொழியில், அதாவது ஹிந்தியிலேருந்து தெலுங்குலேருந்து தமிழ்லேருந்து எல்லா மொழியிலுமே அவங்க வந்து பிரபலமாக இருந்தாங்க, பேசப்பட்டாங்க. பல முன்னணி இயக்கு நடிகர்களோட எல்லாம் ஜோடியாக போட்டாங்க, ஜோடியாக நடித்தாங்க. அதே மாதிரி இயக்குனர்கள் அத்தனை பல இயக்குநர்களோட படங்களையும் நடித்தாங்க அவங்க. அப்படி நடிக்கும்போது முன்னாடி வந்து ஹிந்தியில் தான் அவங்க கோவிந்தான்ற ஒரு நடிகர், அவர் கூட தான் ஜோடியாக நடித்தாங்க. பல படங்கள் ஜோடியாக நடித்து அதுக்கப்புறம் தொடர்ந்து ஹிந்தியில் நடிக்க முடியாமல் தான் அவங்க இதுக்கு கன்னடத்துக்கு வராங்க. கன்னடத்துக்கும் தெலுங்கும் இணைஞ்ச மாதிரி ரவிச்சந்திரன், வீராசாமியோட மகன் ரவிச்சந்திரன் கூட ஜோடியாக அவங்க நடிக்கிறாங்க. அதுலேயும் பல படங்களில் தொடர்ந்து அவருக்கு ஜோடியாக அவங்க நடிக்க நடித்து அதில் வந்து கிசுகிசுக்கப்பட்டு அங்கே பத்திரிகையாளர்லாம் வந்து ரெண்டு பேருமே ஜோடியாக நடிக்கிறதை வச்சே அவங்க ரெண்டு பேரும் பற்றி தப்பாலாம் நியூஸ்லாம் போட்டு பெரிய பிரச்சனையாகி அவங்க வீட்டுக்குள்ளே பிரச்சனை வந்து குடும்பத்திலே பிரச்சனை வந்து கடைசியில் அவங்க அப்பா கோவப்பட்டு கடைசியில் அந்த அம்மா அந்த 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 கன்னடத்துலேருந்தே அங்கேருந்து வெளியே வந்து நேரடியாக அவங்க தமிழுக்கே வந்துட்டாங்க. அந்த எந்த இந்தியிலையும் இதே சூழல் தான் இருந்தது. தொடர்ந்து ஜோடியாக நடித்ததால் அதே மாதிரி அங்கே பிரச்சனை வந்து அவங்க தொடர்ந்து நடிக்க விடாமல் அங்கே எல்லாம் சிக்கலாகி அதுக்கப்புறம் தான் அவங்க கன்னட தெலுங்கு வந்து நேராக இப்போ தமிழுக்கு வந்தாங்க. தமிழுக்கு வந்து இங்கே எஸ்பி முத்துராமன் அவர்களால் தான் அவங்க அறிமுகமானாங்க. கதாநாயகியாக அவங்க நடித்து பிரபுக்கு தான் அவங்க ஜோடியாக நடித்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பல படங்கள் பிரபு சாரோட தொடர்ந்து ஜோடியாக நடித்தாங்க. பல படங்கள் வெற்றி, அவங்க நடித்த படங்கள் எல்லாமே வெற்றியாக இருந்தது. ரஜினிகாந்தோட நடித்தாங்க, பிரபுவோட நடித்தாங்க, கார்த்திகோட பல படங்கள், இப்படி பல நடிகர்களோடு அவங்க இணைஞ்சு எல்லார் கூடவும் ஜோடியாக நடித்து பெரிய பிரபலம், இங்கே பெரிய அளவுக்கு பேசப்பட்டவங்க அவங்க. பாடல்லேயே அவங்க பேர் வர அளவுக்குலாம் அண்ணாமலையில் அவங்க பேர் ரஜினி பேர் வரும்போது அவங்க பேர் சேர்ந்து வரும். அந்த அளவுக்கு பாடலாசிரியர்களே அவங்க குறிப்பிட்டு அவங்கள பற்றி எழுதுகிற அளவுக்கு அவ்வளோ பிரபலமானாங்க. அவ்வளோ பிரபலமாக இருக்கும். வா பி வாசு அவர்களுடைய படங்கள்லாம் தொடர்ந்து நடித்தாங்க, ஹீரோயின் நடித்தாங்க. அதேமாதிரி சத்யராஜ் அவருடைய படங்களுக்கெல்லாம் தொடர்ந்து ஜோடியாக நடித்தாங்க. அப்படி தொடர்ந்து ஜோடியாக நடித்து பெரிய அளவுக்கு பிரபலமாகி அவங்க நடித்த படங்கள்லாம் ஹிட்டாச்சு. நாட்டாம கிட்டாமல் எல்லாம் பெரிய ஹிட்டு அந்த படம்லாம். சூப்பர் குட் எடுத்த படம், சரத்குமாருக்கு ஜோடியாக நடித்து பல படங்கள் ஹிட்டு. இப்படி பல படங்கள் நடித்து பெரும் புகழ் நல்லா ஒரு லெவலுக்கு வந்துட்டு இருக்கும்போது தான் பிரபுவோட பழக்கமாகி நெருக்கமாகி அவங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நெருக்கமாயிட்டாங்க. அது அந்த அந்த சூழ்நிலை தான் ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு முடிவெடுத்து அவங்க கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்கன்றது தான் பெரிய அளவுக்கு இண்டஸ்ட்ரியே பேசப்பட்டது. அப்போது அதுக்கு தனியாகவே அவங்க தனி கொடுத்தனை வச்சு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாகவே இருந்தார் பிரபு சார்லாம் பேசப்பட்டது இண்டஸ்ட்ரியில். அப்போது வீட்டுக்குள்ளே பெரிய பிரச்சனை ஆகி இது மாதிரி அந்த பொண்ணுங்களோட தொடர்பு வச்சு கூட பேசக்கூடாது, அது தொடர்ந்து ஜோடியாக நடிக்கக்கூடாதுன்னெலாம் வீட்டுக்குள்ளெல்லாம் பிரச்சனை வந்து பெரிய தகராறே நடந்தது. அதெல்லாம் மீறி அவர் இருந்தார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வீட்டில் ஒரு நடிகர் திலகம் அவர்கள் கோவப்பட்டு பெரிய டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து அதுக்கப்புறம் அந்த அம்மா வேறு வழி பார்க்க போயிட்டாங்க. இவர் தொடர்ந்து வேறு வேறு நடிகைகளோட ஜோடியாக நடிக்க போயிட்டார். அவங்க போய் வேறு கதாநாயகிகளோட வேறு டைரக்டருங்களோட படங்கள்லாம் நடிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் பிரிஞ்சுது. அது பெரிய அளவுக்கு பரபரப்பாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் பேசப்பட்டது. ஒரு பிரபு சார் குஷ்பு அவங்களுடைய காதலும் அவங்க கல்யாணம் தான் பெரிய லெவலுக்கு பேசப்பட்டது. அது பெரிய ஒரு அது ஃபேமிலிலேயே பெரிய சிக்கலை உண்டு பண்ணிவிடுமோன்ற ஒரு பயம் வர்ற நேரத்தில் தான் அவர் சிவாஜி சார் கோவப்பட்டு அவங்க குஷ்பு அவங்க அவரை விட்டு போனாங்க. பிரபுவும் அவரை விட்டு ஒதுங்குனதுக்கு காரணமே அதான் காரணம். அதுக்கப்புறம் அவர் வேறு பின்னாடிலாம் அவங்க வேறு படங்களில் கடைசி காலத்தில் நடித்தாங்க. அவங்க கூடவும் நடித்தார். குஷ்பு கூட திரும்ப அவர் நடிக்கிற ஒரு வாய்ப்பெல்லாம் கூட வந்தது. அவங்க மறுபடியும் நட்சத்திர கலை விழாக்கெல்லாம் போனாங்க, சந்தித்தாங்க. ஆனால் திரும்ப அந்த பழைய உறவோ அந்த பழைய காதலோ ப பழையபடியெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க பிரிஞ்சிட்டாங்க. அவர் நடிகர் திலகத்துக்கு என்ன சொன்னாரோ அதுக்கு பிரபு சார் கட்டுப்பட்டு அவங்களுக்குள்ளே எந்த வித இதுவும் இல்லாமல் அவங்க ஒதுங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வேறு ஒரு நடிகை நடித்தது. இப்போது ஒரு நம்ம சுந்தர்சி அவர்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களோட சந்தோஷமாக இருக்காங்க, இப்போ ஹாப்பியாக இருக்காங்க. பெரிய அளவு செட்டில்மெண்ட் ஆகி இன்றைக்கி ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆகி பல படங்கள் இன்றைக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இப்போ எடுக்கிற அந்த படங்கள்லாம் அந்த அரண்மனை காவலேருந்து கலகலப்புலேருந்து எல்லாமே அவங்க தயாரிப்பில் வெளிவந்த படங்கள் தான். அவர் சுந்தர்சி இயக்கத்தில் எடுக்கப்பட்ட படங்கள் தான். இப்படி பல படங்கள் இப்போ ஏசி சண்முகம் அவர் சப்போர்ட்டில் இப்போ வந்துக்கிற அரண்மனை காவலன் பெரிய ஹிட்டு, அதுக்கும் அந்த அம்மா தான் அவங்களுடைய தயாரிப்பு, அவங்க பேர் தான் வரும். இப்போ நேரடியாக அவங்க ப்ரொடியூசராகவும் ஆகி முழுக்க முழுக்க தயாரிப்பாளராகவும் அவங்க நடிக்கிறது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளராகவும் இன்றைக்கி மாறிட்டாங்க. இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு நடிகை. அதாவது எப்படி பேசப்பட்டாங்கன்னா விஜயசாந்திங்கிறவங்க தெ தெலுங்குலேருந்து தமிழ் வரைக்கும் பெரிய அளவுக்கு பேசப்பட்டாங்க.
அதுக்கப்புறம் இவங்க நயன்தாரா லேடி சூப்பர் ஸ்டார்னே பேசப்பட்டு பெரிய லெவலுக்கு வந்தாங்க. அப் அதுக்கு முன்னாடி குஷ்பு தான் பெரிய அளவுக்கு எல்லா மொழியிலுமே பெரிய அங்கீகாரத்தை வாங்கி பெரிய அளவுக்கு பேசப்பட்டு பெரிய ஹிட் படங்களை கொடுத்தவங்க. எல்லாம் பெரிய ஹீரோவோட ஜோடியாக நடித்த ஒரு நடிகைன்னா அது குஷ்பு தான். இன்ன வரைக்கும் மார்க்கெட்டில் குஷ்புன்ற பேர் பிரபலமான பேர், பரபரப்பான பேர் தான். அவங்க அந்த அளவுக்கு அவங்க படங்கள்லாம் ஹிட்டாச்சு, பெரிய பெரிய ஹீரோவெல்லாம் நடித்தாங்க. அவங்க அவங்க கார்த்திகோட சேர்ந்து நடித்த அத்தனை படம் ஹிட்டு. அதே மாதிரி பிரபுவோட அவங்க சேர்ந்து நடித்த படங்கள்லாம் ஜோடி பொறுத்து அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா படமும் ஓடிச்சு. நடித்த அத்தனை படமே ஒவ்வொரு படமும் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்த படங்கள்லாம் சூப்பர் ஹிட்டாச்சு. எல்லாம் அதை பி வாசுலேருந்து அத்தனை இயக்குனர்களும் அவங்க ஜோடி போட்டு நடித்தாலே அந்த படம் விற்றுருன்னு டிஸ்ட்ரிபியூட்டருங்களே பணம் கொடுத்து படங்கள்லாம் வாங்கின ஒரு கதைலாம் உண்டு. அப்படி ஒரு பரபரப்பாக இருந்தவங்க தான் குஷ்பு. அவ அந்த அந்த தகராறில் தான் அவர் நடிகர் திலகம் கோவத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிரிஞ்சு அவங்க கடைசியில் இப்போ சுந்தர் சி கல்யாணம் பண்ணிங்க ஒரு செட்டில் ஆகி அவங்க உண்டு ஃபேமிலி உண்டுன்னு இன்றைக்கி நிம்மதியாக இருக்காங்க. சொல்லுப்பா. குஷ்பு பிரபு அந்த காதல் கடைசியில் கல்யாணத்து வரைக்கும் போகுது, பெரிய பிரச்சனையாகி வீட்டுக்குள்ளே குழப்பம் வந்து பெரிய பிரபு குஷ்பு அந்த காதல் கல்யாணம் அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு அந்த காதல். அவங்க இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கிற சூழ்நிலை வந்த உடனே வீட்டுக்குள்ளே பெரிய குழப்பம் வந்து டென்ஷன் ஆகி நடிகர் திலகம் பெரிய அளவுக்கு டென்ஷன் ஆகிட்டார், கோவப்பட்டார். அவர் கூப்பிட்டு ஒரு வாட்டி அவர் பிரபுவை கூட மிரட்டிட்டார். மிரட்டி அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று சொன்னார். என்னன்னா, நீ தொடர்ந்து இது மாதிரி நீ அவனை விட்டு போகலைன்னாக்கா அந்த இண்டஸ்ட்ரியில் இங்கே இருக்கவே முடியாது, இங்கே எந்த வேலையும் செய்ய முடியாதுன்ற மாதிரி அவர் கோவப்பட்டு ஒரு எச்சரிக்கை மாதிரி விட்டார். அதுக்கப்புறம் யாருமே யாருமே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாத லெவலுக்கு போச்சு. அந்த சூழ்நிலை அவங்க படமே இல்லாமல் திடீர்னு வீட்டில் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. வாய்ப்பே கிடையாது, பட வாய்ப்பே கிடையாது, யாரும் கூப்பிடல, ஹீரோயின் நடிக்க வைக்கல. அந்த சூழ்நிலை தான் சுந்தர்சி வந்து முறைமாமன் ஒரு படத்தை அவர் என்ன பண்ணாருன்னா, சிவாஜி சார் பேசுறதுக்கு முன்னாடியே அவர் பிரபுவையும் குஷ்மியும் வச்சு அவங்கள கமிட் பண்ணி ஒரு படம் முறைமாமன் அனௌன்ஸ் பண்ணிட்டார். அவங்க பிரபு தான் ஜோடி நடிக்கிற, குஷ்பு ஜோடின்ற மாதிரி. ஏன்னா ராசியான ஜோடி இது விற்கும்னு டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லி தான் அது இப்போ சுந்தர்சியே அந்த அவங்க ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணுறாரு. பண்ணி எல்லாம் ஏற்பாடு பண்ணி ஷூட்டிங் போகிற நேரத்தில் சிக்கல் வந்துருச்சு. இவர் சிவாஜி சார் இப்படி சொன்னார்னு கடைசியில் எல்லாத்தையும் நிறுத்தி அவர் கவுண்டமணியும் மணிவண்ணனும் பேசி, இல்லைப்பா அது பிரச்சனை பெருசாக வேணாம் விட்டுருங்க, பிரபு சார் வேணாம், அதுக்கு பதிலாக ஜெயராமனை போடுங்கன்னு சொல்லி அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி தான் அந்த படத்தில் குஷ்புக்கு ஜோடியாக ஜெயராமன் நடிக்க வச்சாங்க முறை மாமன். அந்த படம் பெரிய ஹிட்டாச்சு, நல்லா போச்சு, பெரிய கலெக்ஷன் படமாக வந்தது, பேசப்பட்ட படமாக வந்தது. அது சுந்தர்சிக்கு ஒரு பெரிய லைஃப். ஏன்னா அவர் இயக்குற முதல் படம் அந்த படம். அது மட்டும் இல்லாமல் குஷ்புக்கு என்னன்னா, நமக்கு எல்லாருமே வாய்ப்பு கொடுக்க பயந்த நேரத்தில் நம்ம கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தாருன்னா அவர் மேலே ஒரு மரியாதை வந்தது, ஒரு பாசம் வந்து கடைசியில் அவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நமக்கு சினிமாவில் மட்டும் வாழ்க்கை தரல, நிஜமாக நீ வாழ்க்கை கொடுன்னு அவரே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்ன வரைக்கும் அவரோட சந்தோஷமாக இருக்காங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு ஆர்டிஸ்ட் கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.